கடவுள் நமக்கு ஏற்படுத்திய அந்த மூளையில் பதிவு செய்யப்பட்ட புரோகிராம்களை நாம் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் பண்ணணும். நாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னா இந்த கடவுச்சொல் நமக்கு வேணும். வியாபாரம் பண்ணுறவங்க இதில் கடன் கொடுத்து வாங்குறதுன்னு ஒரு பெரிய பெரிய சவாலான விஷயம். கடன் வாங்குறதும் ஒரு சவாலான விஷயம், கடன் கொடுக்கறதும் கொடுத்து கொடுக்கறத கணிக்கிறதும் ஒரு சவாலான விஷயம். சார், அது என்ன கடவுச்சொல், நீங்கள் எப்படி கடன் வாங்க முடியும் அப்படின்னா, நான் ட்ரிக்கெல்லாம் சொல்லி தரல, தந்திரம் சொல்லி தரல, கடவுச்சொல் தான் சொல்லி. ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கடவுச்சொல், தந்திரம். நான் தந்திரத்தை பழக சொல்லவில்லை, தந்திரம் பலனளிக்காது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. கடவுச்சொல் மறந்த கணினிகள் இந்த அத்தியாயத்தில் நான் ஒரு நிகழ்வினை குறிப்பிட்டு இந்த அத்தியாயத்தை நான் தொடர்றேன், இந்த காணொலியை தொடர்றேன். நான் இந்த அத்தியாயம், இந்த காணொலி வந்து ஒரு நிக ஒரு அமெரிக்க நகரத்தில் நடந்த ஒரு நிகழ்வினை அடிப்படையாக கொண்டது. அதை சொல்லிட்டோம்னா நம்ம சொல்கிற வர பொருள் விளங்குன்றனால ஒரு சிறிய ரெண்டு வரியில சொல்லிடுறேன். அமெரிக்காவினுடைய மென்பொருள் நிபுணர் ஒருத்தர் அந்த மென்பொருளை மேலும் அடுத்த கட்டத்துக்கு அப்கிரேட் பண்ணணும், அப்டேட் பண்ணணும். அப்போ அது வரைக்கும் அவர் அந்த பயன்படுத்தின மென்பொருள் வந்து அமெரிக்க மக்கள் முழுவதும் தங்களுடைய தொழில்துறைக்கு மிக சிறப்பாக பயன்படுத்திய ஒரு மென்பொருள். அந்த மென்பொருளுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அவர் ஒரு இதை வேற யாரும் இந்த மென்பொருளை திருடிடக்கூடாது, அதாவது காப்பி அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்காரு. அந்த பாஸ்வேர்டை அவர் மறந்துட்டார். அப்போ அந்த மென்பொருள் இப்போ எல்லாத்துக்கும் பயன்பட்டுட்டு இருக்கு. அமெரிக்காவினுடைய பெரும்பான்மையான பொருளாதார சந்தையில் அது பயன்படுது. ஆனால் அது அடுத்த கட்டத்திற்கு போகணும்னா அதை மேம்படுத்தணும், அப்டேட் பண்ணணும்னா ஒரு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்காரு, ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. அது ப்ரொடெக்ஷன் எல்லாரும் பண்ணுறது தான். அதை மறந்துட்டார். இப்போ அவரால் அந்த மென்பொருளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு செல்ல முடியல, அப்டேட் பண்ண முடியல. ஸோ அதை வேற வடிவத்துக்கு கொண்டு போனால் மட்டும்தான் அது பயன்படும். அது முடியல அவரால். இப்போ அவர் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு, கண்டுபிடிப்பார், ஏதோ ஒரு நடக்கும். சரி, இந்த சம்பவத்துக்கும் இந்த க கடவுச்சொல் மறந்த கணினிகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, மனிதன் ஏற்கனவே என்னுடைய தொடர்கள் வருது, அதாவது ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ். கடவுள் படைக்கும் போதே நம்மளுடைய கணினியாக தான் படைத்திருக்கிறார். ஏதோ பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது, அதன்படி தான் நம்மளுடைய நிகழ்வுகள், வாழ்க்கை நிகழ்வுகளும் ஒவ்வொரு நொடியில் நிகழும் நிகழ்வுகளும் நடக்கும் அப்படின்னு என்னுடைய முந்தைய அத்தியாயங்கள் கட அதாவது ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸில் சொல்லியிருப்பேன். இப்போ கடவுச்சொல் மறந்த கணினிகள் என்ன அப்படின்னா, அந்த ப்ரோக்ராமை கடவுள் நமக்கு ஏற்படுத்திய அந்த மூளையில் பதிவு செய்யப்பட்ட ப்ரோக்ராம்களை நாம் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் பண்ணணும்.
நாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னா இந்த கடவுச்சொல் நமக்கு வேணும். ஆனால் கடவுள் படைக்கும் போது இந்த கடவுச்சொல் மறந்த கணினிகளாக தான் படைச்சிருக்காரு. இந்த இந்த பாஸ்வேர்டை வந்து கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு இருக்கிற சவால், சேலஞ்ச். சில இந்த வீடியோ கேமில் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு கிரேடாக அப்டேட் ஆகி போகிறதுக்கு ஒரு திறமை வேணும். அது முடிஞ்ச உடனே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இப்போ நமக்கு என்ன திறமை வேணும்னா, நம்ம நம்ம வாழ்க்கையை நகட்டி கொண்டு போயிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு விதத்தில். அதுவும் இறைவன் வகுத்த இடத்தில் மட்டும்தான் நீங்கள் நகர்த்த முடியும். நீங்களாக உங்களுடைய சொந்த முயற்சியில் நகர்த்திவிட இயலாது என்பது என்னுடைய கருத்து. அதுக்காக நாமெல்லாம் இறைவன் வைத்த விதினா ஏன் இத்தனை டிஃப்ரென்ஸுங்கிற விஷயத்துக்குலாம் அப்புறம் போவோம். இப்போ இந்த பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கணும். இந்த பாஸ்வேர்டு வந்து என்ன? ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒன்று சொல்கிறேன். தொழில் க வியாபாரம் பண்ணுறவங்க இதில் கடன் கொடுத்து வாங்குறதுன்னு ஒரு பெரிய பெரிய சவாலான விஷயம். கடன் வாங்குறதும் ஒரு சவாலான விஷயம், கடன் கொடுக்கறதும் கொடுத்து கொடுக்கறத கணிக்கிறதும் ஒரு சவாலான விஷயம். இப்போது ஒரு நிறுவனத்தில் நீங்கள் கடன் வாங்குறீங்க, ஒரு பொருள் கடன் வாங்கி உங்களுடைய ரீட்டைல் ஷாப்னு சொல்கிறாங்க இல்லையா, சில்லறை விற்பனை நடத்தக்கூடிய கடன் நடத்துகிறவங்களுக்கு அது புரியும். கடன் வாங்கி நீங்கள் அந்த சில்லறை விற்பனை நிலையத்தில் வைக்கிறீங்க. ஏன் கடன் வாங்கணும்? கடன் வாங்குகிறது லட்சியமா? இல்லை. ஒரு நாளைக்கு என்ன வியாபாரம் ஆகுதோ அதுக்கான பொருள்களை அவங்க ஸ்டாக்கில் வச்சுருந்தா மட்டும்தான் அவங்களால வந்த வாடிக்கையாளருக்கு திருப்தியாக வியாபாரம் பண்ண முடியும். அப்போ தேவையானதை ஸ்டாக் பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட போதுமான கையிருப்பு இருந்தால் அது வேறு விஷயம். இல்லைன்னா இந்த வியாபாரத்தை அடிப்படையாக வச்சு கடன் கேட்க தான் செய்யணும். கடன் கேட்குறீங்க ஒரு நிறுவனத்தில், அப்போது உங்கள் கடன் கேட்கும் பொழுது ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. அந்த கடவுச்சொல் நீங்கள் அந்த பாஸ்வேர்டு போட்டால் தான் உங்களுக்கு அந்த கடன் கிடைக்கும். சரி சரி உங்களுக்கு ஏன் இந்த பாஸ்வேர்டு தேவைப்படுது? ஒரு நிறுவனத்திடமிருந்து நீங்கள் கடன் வாங்குவதற்கு ஏன் பாஸ்வேர்டு தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் பா இந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தாமல் ஏன் கடன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஏற்கனவே ஏமாற்றுவதற்காக சில மொழிகளை சொல்லி எந்த பாஸ்வேர்டும் இல்லாமல் ஃப்ரீயாக போய் அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி பயனடைந்து திரும்ப அதை செலுத்தாதவர்கள் நிறைய இருப்பாங்க. அதனால் அந்த அந்த வியா அந்த நிறுவனம் ஒரு சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கும். பொருளாதார நிதி அபாயங்களை தடுப்பதற்காக ஒரு சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கும். இதற்குள் நீங்கள் கடந்து சென்றால் மட்டும்தான் உங்களுக்கு கடன் கிடைக்கும். இப்போ நிறைய கம்பெனிகளுடைய விஷயம்தான் சார். அது என்ன கடவுச்சொல், நீங்கள் எப்படி கடன் வாங்க முடியும் அப்படின்னா, நான் ட்ரிக்கெல்லாம் சொல்லி தரல, தந்திரம் சொல்லி தரல, கடவுச்சொல் தான் சொல்லி. ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கடவுச்சொல், தந்திரம். நான் தந்திரத்தை பழக சொல்லவில்லை, தந்திரம் பலனளிக்காது. பய பயனளித்தாலும் நீண்ட காலத்துக்கு பயன்படாது. அது மிகப்பெரிய தாக்கங்களை உண்டு செய்துவிடும். அதனால் தந்திரங்களை தவிர்த்துருங்க. முதல்ல அந்த இதை பார்த்துக்குங்க. நான் அந்த பாஸ்வேர்டு தான் சொல்கிறேன். நிறுவனத்துக்கு போகிறீங்க, அந்த நிறுவனத்துடைய முதல்ல அந்த ரீட்டைல் மே பிரிவினுடைய மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். மேனேஜர் ரீட்டைல் சேல்ஸ் மேனே manager sales manager sales planning. இந்த சேல்ஸ் பிளானிங்கில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு டார்கெட் தான் சொல்லுவாங்க. என்ன டார்கெட் வேணும், என்ன இது வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மேனேஜர் மார்க்கெட்டிங் இருக்கிறவர் வந்து எப்படி எந்த சந்தையில் உங்கள் இது போகும், சந்தைப்படுத்துதல் தான் அவருக்கு தெரியும். இதை பற்றி இதெல்லாம் முந்தைய வீடியோக்கள் பாருங்கள். இப்போ மேனேஜர் கிரெடிட் மேனேஜர்னு ஒருத்தர் வங்கிகளில் இருக்காங்க. அது மாதிரி இங்கே வந்து ஜிஎம் மார்க்கெட்டிங் அல்ல ஜிஎம் சேல்ஸ்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய கீ பாயிண்ட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த டீலரை வந்து கணிச்சு கிரெடிட் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது. இப்போ அவர்கிட்ட நீங்கள் எப்படி செயல்பட்டால் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் போன உடனேவே உங்களுடைய முதல்ல உங்கள் உந்து சக்தி என்ன இருக்கும் மைண்டில் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கி நம்ம கடையில் வச்சாதான் வியாபாரம் ஓடும், இவ்வளோ இருந்தால் தான் நடக்கும், இந்தந்த பொருட்கள்லாம் வாங்கணும்னு கூட போவீங்க. இதை முதல்ல வெளிப்படுத்தி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கிடைக்காது. என்ன நீ கிரெடிட் கேட்க போயிருக்கீங்க, எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கிரெடிட் கொடுங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு கிரெடிட் கொடுங்க, நான் வந்து இதை வந்து ஒரு நாளில் விற்பேன், ரெண்டு நாளில் விற்பேன் நீங்கள் சொன்னீங்கன்னா கிரெடிட் கிடைக்காது. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது, நீங்கள் எந்த பொருள் விற்கிறீங்களோ, எந்த கம்பெனிக்கு போயிருக்கீங்களோ அந்த பொருள் உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனி போயிருப்பீங்க. இதே பொருளை வேறொரு கம்பெனி வேற ஒரு பிராண்டில் தயாரிப்பாங்க. அந்த பிராண்டு வந்து என்ன பண்ணுதுன்னு முதல்ல சொல்லுங்கள். அந்த பிராண்டு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரீட்டைலர்ஸ்க்கு என்ன கொடுக்குறாங்க, என்ன சலுகைகள் கொடுக்குறாங்க, என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்றது சொல்லுங்கள். இவங்களுடைய பொருளோட விலையை கேளுங்க. மேக்சிமம் என்ன கொடுப்பீங்கன்னு கேளுங்க. ரொம்ப கீ பாயிண்ட் அதுதான். நீங்கள் மேக்சிமம் டிஸ்கவுண்ட் என்ன கொடுப்பீங்க. அதில் சில இதுகள் மறுப்புகள், உங்களுக்கு மறுப்புகள் இருந்தால் உடனே தெரிவிங்க. கடன் வாங்கணுன்றதுக்காக அவங்க சொன்ன விலையை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அந்த ஜிஎம் மார்க்கெட்டிங் தெரியும், இவன் உடனே ஏற்றுக்கிட்டாருன்னா இவர் இந்த பணத்தை தரப்போகிறதில்ல, என்ன எப்படியாவது நீ கடன் வாங்கினா சார் தாங்கிற முடிவோடு வந்திருக்காருங்கிறது ஜிஎம் மார்க்கெட்டிங் தெரியும். அப்போ அந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன செய்யணும், நிறைய பேரங்கள் பேசணும். ஐயா அந்த கம்பெனி இப்படி பண்ணுது, இந்த பிராண்ட் இப்படி கொடுக்குறாங்க, இந்தந்த கம்பெனிகள்லாம் இப்படி எங்களுக்கு வந்து சலுகைகள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இப்படி செஞ்சால் தான் நான் உங்களுக்கு அந்த கடனை நான் நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய பொருளை விற்க முடியும் அப்படின்னு சொன்னால் தான் அந்த ஜிஎம் மார்க்கெட்டிங் அந்த கிரெடிட் இன்சார்ஜ்னு இருக்கிறவர் உங்களுக்கு கிரெடிட், அது ஓனரோ ஜிஎம் மார்க்கெட்டிங்கோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு கிரெடிட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த கடவுச்சொல் தான் பேரும் பேசணும், பார்கெனிங். எந்த பேரும் பேசலை. ஆனால் இன்னும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க, அவங்களுக்கு இலக்கு நிர்ணயித்து, அதாவது டார்கெட் பேர்டன் இருக்கும்.
நீங்கள் டார்கெட் அடையலைன்னா உங்களை தூங்க விட மாட்டா, கம்பெனி அவங்களுக்கு தூங்க விடாது. அப்படி ஒரு பொறுப்பில் இருப்பார். ஈவன் அவர் அவர் ஒரு நான் நேரடியான முதலாளியே சந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிறுவனத்தினுடைய எம்டியே சந்திக்கிறீங்க, அவர் தான் ஓனர், அவர் சந்திக்கிறீங்க. அவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்கலாம் அப்படின்னா, ஒரு சிலரை தவிர, ஒரு அந்த ஒரு சிலர் யாருன்னா சொந்த பணத்தில் ஃபேக்ட்ரி நடத்துகிறவங்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் வங்கியில் கடன் வாங்கி நடத்துகிறவங்களுக்கு இந்த நிர்பந்தம் இருக்கும். இவ்வளோ விற்றாதான், இவ்வளோ விற்று, இவ்வளோ அளவுள்ள பொருட்களை விற்று, இவ்வளோ விற்பனை செய்து இத்தனை விற்பனைகளுக்கு எட்டினா தான் பேங்குக்கு இவங்க பணம் கட்ட முடியும், வட்டி கட்ட முடியும். பேங்குக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க, அந்த நிர்பந்தம் இருக்கும். அதனால் அவர் வந்து ஒரு டார்கெட் உங்கள்கிட்ட கொடுக்கணுன்ற முடிவோடு தான் இருப்பார். நீங்கள் கொடுத்த உங்களுக்கு வேணுங்கிறதும் அவங்களுடைய டார்கெட்டும் மேட்ச் ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அதிகமாக கேட்டீங்கன்னா கூட சந்தேகம் வரும், எதுக்கு இவர் இவ்வளோ கேட்குறாரு? அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உங்களுடைய விற்பனை அளவை சொல்லி அந்த விற்பனை அளவுலையும் பார்கெயின் பண்ணி அந்த கொள்முதல் லாபம், பர்ச்சேஸ் ப்ராஃபிட் இருக்கு பார்த்தீங்களா, அதை மைண்டில் வச்சு நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு நிறுவனத்திலிருந்து நன்மதிப்போடு உள்ள கடன் கிடைக்கும். த குட்வில் கிரெடிட். இல்லைன்னா சந்தேகத்தோடய கடன் கொடுத்தாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, சந்தேகத்தை கடன் கொடுக்க மாட்டாங்க. சந்தேகத்தோடய கடன் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய டார்ச்சர் அதிகமாயிரும். முதல் நாள்லேருந்து அந்த பதட்டம் தொட்டிக்கும். இவர் கொடுத்து சரியா தப்பா சரியா தப்பான்னு தெரியாமல் போட்டு மண்டை குழம்பி உங்களை டெய்லி காலைல சாயங்காலம் என்ன விற்றுருக்கா, இவ்வளோ போடுவீங்க, இன்றைக்கி முடிஞ்சது போடுங்கன்னு சொல்லி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த காணொலியில் நான் சொன்னது நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கடவுச்சொல் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேம்படணும் அப்படின்னா கடன் வாங்காமல் முடியாது. சில நிறுவனங்கள், அதாவது சொந்த பணம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்கள விட்டுருங்க, சொந்த பணம் இல்லாமல் வங்கியில் கடன் வாங்கியோ அல்லது நிறுவனங்களிடமிருந்து வாங்கக்கூடிய கடன்களை, கடன் நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்கி தான் நம்ம நம்ம தொழிலை நடத்தணும்னு நினைக்கிற இருக்கிறவங்களோ இந்த கடவுச்சொல்லை மிக நேர்த்தியாக பயன்படுத்துங்கள். நீண்ட காலம் உங்களுக்கு அந்த கம்பெனி நிற்கும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட அளவுக்கு அதிகமான வியாபாரம் உங்களுக்கு நடக்கும். கடன் கொடுக்கறதுக்கு நான் நீன்னு போட்டி போடுவாங்க. எப்போ? அதுக்கான பாஸ்வேர்டு தான் எது? உடனே உங்களுடைய ஆர்வ ஆர்வத்தை காட்டி எனக்கு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கடன் கிடைக்காது. பேரும் பேசுங்க, கம்பேர் பண்ணுங்க, மற்ற பொருட்களோட மற்ற கம்பெனிகளோட கம்பேர் பண்ணுங்க, விலைகளை நிறைய விவாதம் பண்ணுங்க. அப்போ இதன் மூலம்தான் அந்த கடவுச்சொற்கள், இதுதான் கடவுச்சொற்கள், இந்த பாஸ்வேர்டு வழியாக தான் நீங்கள் அந்த லைனெல்லாம் கிராஸ் பண்ணி கிரெடிட்டை வந்து அடைய முடியும். நான் வந்து மேம்படுத்தப்பட்ட வியாபாரிகளுக்கும் பிராண்டட் ஒரு ஒரு நிறுவனத்துக்கு, நல்ல நிறுவனம், பிராண்டட் கூட விட்டுருங்க, நல்ல நிறுவனங்களுக்கும் உள்ள பாஸ்வேர்டை சொல்கிறேன்.
ஸோ ப கடவுச்சொல் மறந்த கணினிகளில் வியாபாரிகளுக்கான ஒரு வாய்ப்பை தான் இப்போ சொல்கிறேன். அடுத்த வாரத்தில் அடுத்த அத்தியாயத்தில் இன்னொரு விஷயத்தை பற்றி நான் இன்னும் தெளிவாக காண்போம். அதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியை காணுங்கள். நன்றி, வணக்கம்.